அமெரிக்கால மட்டும் 15.1 மில்லியன், 15.1 மில்லியன்னா 1.51 crore, 1.5 கோடி வீடுகள், 1,51,00,000 வீடுகள் யாரும் தங்க அனுமதிக்கப்படாமல் பூட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த இஎம்ஐ கட்ட முடியாதனால, பேங்க் இன்ட்ரெஸ்ட், பேங்க் லோன் கட்ட முடியாதனால அந்த வாங்கின நபரை பேங்க் வெளியேற்றிவிட்டு பூட்டி வைத்திருக்கின்ற வீடுகள். ஒவ்வொரு துறையிலுமே அந்த துறையின் அந்த சிஸ்டத்தை இயக்குபவர்கள் பல்வேறு காரணங்களை காட்டி அந்த சிஸ்டத்தை உயிரோட வைக்கணுங்கிறதுக்காக செய்யற மேனிப்புலேஷனுக்கு பேர் தான் மாயை. இப்ப இந்த ஒப்பீனியனேட்டட் நியூஸ் கொடுக்கிற மீடியா அவங்கள கேட்டீங்கன்னா அவங்களும் ஒரு காரணம் வச்சிருப்பாங்க. நாங்க இந்த மாதிரி எல்லாரையும் பயத்துல வச்சிருந்தாதான் சமூகம் சமச்சீர்ல இருக்கும் அப்படின்னு அவங்களுக்கு அவங்களே நியாயப்படுத்திப்பாங்க. இந்த ஒப்பீனியனேட்டட் நியூஸ் கொடுத்து பல பேர் வாழ்க்கையை அழிப்பதை மீடியா தங்களுக்கு தாங்களே நியாயப்படுத்திக்கிறாங்க. இந்த மாதிரி நாங்க எல்லாரையும் பயத்துல வச்சிருந்தாதான் சமூகம் சமச்சீர் நிலையில இருக்கும்னு சொல்றது. அது பொய், அது கிடையாது. என்ன ஜஸ்டிபிகேஷன் கொடுத்தாலும் மாயை மாயையே, தவறு தவறே.